நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேன் அளிக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேல்முருகன் தான் கைடன்ஸு. அவர் பார்த்தீங்கன்னா பின்னாடி வழி சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவர் போயிட்டு இருக்காரு. ஏப்பா வீடு இருக்காருண்ணா, நம்ம டேரெக்டாக ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தேனை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் அடுக்கு தேனாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம கல் இடுக்கில் பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குமார் பார்த்தீங்கன்னா வழி நடத்துகிறார் நம்மக்கிட்ட என்னென்ன பண்ணணும் எது பண்ணணுன்ட்டு.
ஆஹா.
அவர் தான் நம்ம கைடன்ஸு. அவர் பார்த்தீங்கன்னா சொல்லுவார், இந்த இடத்துல தேன் இருக்கும், அந்த மாதிரி ஏரியாவில் அப்படின்னு சொல்லி பார்ப்பார். நம்ம கிட்டத்தட்ட கடந்த காட்டு பகுதியில் போயிட்டுருக்கோம். சரியான ஒரு விவசாயம் செய்யாத ஒரு ஏரியா, ப்ளஸ் கா அடர்ந்த காட்டு பகுதி. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கூட வேல்முருகன் சொல்லி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா அடுக்கு தேன் பார்க்குறதா இருந்தால் நம்ம கல் சந்துலலாம், அதாவது கல் வந்து ரொம்ப இக்கட்டான சந்துலலாம் இந்த அடுக்கு தேன் கட்டும். அந்த மாதிரி இடத்துல வந்து ட்ராவல் பண்ணி நம்ம தேடி எடுத்துகிட்டு வருவோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இயற்கை
என்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
முசலு போயிடுச்சு பார்த்தீங்களா, அது ஓடுது பிசுறு கடிப்புன்னு உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அந்த பக்கம் முசல் ஒன்று ஓடிடுச்சு. நம்ம வேல்முறை எப்பயுமே அதெல்லாம் கரெக்டாக கவனிச்சிருவார். நம்ம கவனிக்கிறோமோ இல்லையா, அந்த மாதிரி விஸ்தலாக கரெக்டாக கவனிப்பார். வாங்க அவரோட ட்ராவல் பண்ணி நம்ம தேனை எப்படி கண்டுபிடிக்கிறத பற்றி பார்க்கலாம். தேன் பூச்சி எப்போ ட்ராவல் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக சொல்லுவார். இந்த இடத்துல தேன் பூச்சி ஒன்று கிராஸ் ஆயிடுச்சோட இந்த இவ்வளோ சரௌண்டிங்குள்ளே தேன் இருக்கும், பூ இருக்கிற இடத்துலேருந்து இவ்வளோ இடத்துக்குள்ளே தேன் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கரெக்டாக சொல்லுவார். சொல்கிறாரு பார்த்தீங்களா, ஏதோ கோயில் இருக்கிறாரு, அங்கே இருக்கிற ஒரு கலசம் மட்டும் அவரை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு மணி ஆகுது, மாலை நேரம். இந்த டைமில் தேன் தேடும் போது கொஞ்சம் வெயிலுக்கு இதமாக இருக்குன்றதுக்காக நம்ம இவ்வளோ நேரத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. அவர் பின்தொடர்ந்து போகலாம். ஏன்னா புது இடத்துக்குலாம் நம்ம போகும்போது அவர் பின்தொடர்ந்து போகிறது தான் கொஞ்சம் பெட்ரு. ஏன்னா புது இடத்துக்குலாம் போனீங்கன்னா அந்த இடத்துல பாம்பு, மலை பாம்பெலாம் அந்த இடத்துல கிராஸ் பண்ணோம். அதாவது பூ வர சீசனில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நமக்கு பூ தேன் அதிகமாக இருக்கும். இப்போ கரெக்டாக சம்மர் முடியிற ஸ்டேஜில் வரப்போது பார்த்தீங்கன்னா தேன் பூ மழை லைட்டாக பெஞ்சாலும் நமக்கு வந்து பூ அதிகமாக எடுக்கும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா தேன் அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து தேன் தேடும்போது நமக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சாரு. நம்ம அது கூட ட்ராவல் பண்ணி தேடிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்க நம்ம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படின்னா இது போன்ற நம்ம எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோ சரி, விவசாயத்துறை சார்ந்த வீடியோ சரி, இல்லை அக்ரிகல்ச்சர் வீடியோ நிறைய நம்ம போட்டு வரோம். இது மேலே மேலும் மேலும் வீடியோ போகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், ப்ளஸ் இதாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் நம்ம கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து அதுக்கு மாதிரி ரிப்ளை பண்ணுவோம். ஒவ்வொரு விவசாயத்துறை நண்பர் பார்த்தீங்கன்னா தேன் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்மளை கூப்பிட்றாரு. ஆனால் எங்கன்னு தெரில, நம்ம போயிட்டுருக்கோம்.
பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துட்டு இருக்காரு.
ஆமா, இது எந்த ஏரியா?
பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள உரைக்குள்ளே இருக்குது தேன்.
ஈஸியாக தான் இது. ஐயோ, வீடியோ போகிறது தேன் அளிக்க போறாரு.
அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேனை கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்ச தேனை பார்த்தீங்கன்னா பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. நம்ம விவசாயத்துறை நம்பர் உள்ள பொறைக்குள்ளே இருக்குது, எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த தேன் எங்கே இருக்குன்ட்டு.
என்னால் பார்த்தா கண்டுபிடிச்சாரு.
கிட்டத்தட்ட கல் இடுக்கில் இருக்குது.
எங்க எம்எஸ் எங்க
இதுதான் பார்த்தீங்கன்னா புறத்தேன்.
இவர் தான் அழிக்கிறார்.
இந்த புறத்தேன் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து கல் இடுக்கு இல்லை, அதாவது ம கையை விட முடியாத இடத்துலலாம் கட்டும். இந்த கல்லை கிளியர் பண்ணி தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ அதை கிளியர் பண்ணுறது தான் நம்ம வெள்ளையன்னு சொல்லிட்டு வராரு நம்ம கேங்கில். அவர் பார்த்தீங்கன்னா தேன் அளிக்கிறதுல பெரிய எக்ஸ்பர்ட்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
இப்போ பார்த்தீங்கன்னா அதை அழிக்க போகிறாரு. நம்ம அந்த இடத்துல இருந்து பார்க்க போகிறோம் எப்படி அழிக்கிறாரு என்னன்றதை.
ஏய், நான் வந்து வந்த
அவர் கையை உள்ளே விட்டு தேன் பூச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளை பூச்சிங்கெல்லாம் கடிக்க ஆரம்பிக்கும் ஒன்று ரெண்டு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பூச்சிங்கெல்லாம் முடிஞ்சாலும் நசுக்கக்கூடாது. நம்ம தேனடை எடுத்துட்டார் கையில். உங்களுக்கு பார்த்தா தெரியும் பூச்சிங்கெல்லாம் கிளம்பி வருது, தேன் இருக்குது. ஆனால் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாது நம்ம பூச்சிங்களை. அதுதான் விஷயமே. எங்கே தேன் பூச்சி அழிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தேன் பூச்சி பறக்கும். நம்ம ஒரு பூச்சிங்களை கூட நம்ம அடிக்கக்கூடாது. தேன் எடுத்துட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அவருக்கு நான் புது எக்ஸ்பர்ட் தான் நினச்சேன்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
அவர் கையை விட்டு எடுக்கிறத பார்த்தா பெரிய எக்ஸ்பர்ட் போல இருக்குது.
எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
நிறைய எடுக்குதா ஒரு எடுக்குதா
ஹலோ, நேத்து அடிக்க வர்றேன், நீங்க வரவே இல்ல.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தேன் பூச்சி கிட்டத்தட்ட எங்களை சுற்றி ஒரு நூறு பூச்சி சுற்றிட்டு இருக்கு. அசால்ட்டாக எடுக்கிறாங்க தேன். இந்த மாதிரி நான் எடுத்து பார்த்ததே இல்லைங்க. நானே தேன் பூச்சி வச்சுருக்கேன் வளர்ப்பு தேனி. பட் ஆனால் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன் எப்பயுமே.
வீடியோ பின்னாடியே வீடியோ பண்றாங்க. நாளைக்கு வீடியோ போடுவா பாரு தலைவர்.
க அது ஏப்பா மக் பார்த்தீங்கன்னா பூச்சி பூச்சியோடு எடுக்கிறாரு, அசால்ட்டாக எடுக்கிறாரு. எந்த ஒரு கவசமும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருக்காரு. அவங்களும் வாங்கிட்டே இருக்காங்க.
அவனை பாரு, வாங்குற பாரு.
எப்படி அவங்கள பூச்சி கடிக்காம இருக்குது இவங்களாம்? ஒன்று கூட
இல்லையா?
பூச்சி கடிச்சு நசுக்காம மட்டும் இருங்க, அவ்வளோதான் போதும். அவளை சுற்றி ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் பூச்சி இப்போ கிளம்பிருச்சு. அவர் எந்த ஒரு தொந்தரவும் செய்யாமல் அவர் அழகாக தேன் அடை எடுக்கிறாரு.
வைக்கிறதெல்லாம் இல்லை.
பாப்பு மாத்திரம்
நான் தேன் எடுக்கும் போதே இந்த மாதிரிலாம் கவசம்லாம் போட்டு எடுக்க இல்லாமல் எடுக்க மாட்டேங்க.
பூச்சி எடுக்கும், உடச்சி எடுக்கிறான்ல, அதுக்குள்ளே பூச்சி உட்காந்துக்கப்புறம் எடுக்க கஷ்டம்.
சின்ன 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 சாகாக வந்து இடம் நெருக்காயிடும்.
சார் எண்டே அவ்வளோதான் சார் இருக்குது.
தேன் இருக்கா அதில் ஏதாவது?
ஏன்னா
சரி, இந்த பூச்சி எடுத்துகிட்டு போய் நம்ம தேன் கூட்டில் வைக்கலாமா?
ம் அதுக்கு பாக்ஸ் இங்கேயே வச்சு
ஆ, இதை எடுத்து அதில் உள்ளே வச்சிடணும்.
வச்சுட்டு நைட் ஏழு மணி மேலே தான் மாற்றணும். ம் வெளியே போயிருக்கல பூச்சி, அதான் வரணும்.
ஆ ஆ ஆ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேன் தெரியாங்க. ஏய், எவ்வளோ அடுக்குது?
இன்னும் நாலஞ்சு இருக்குது.
நாலஞ்சு அடுக்கு இருக்கா? கவர் கீரை எடுத்து எடுத்துட்டு வரல, நம்ம ஏதோ யதார்த்தமாக வந்துட்டோம். நீ எடுத்து என் கையில் கீழ கொடுத்துறாத ஏப்பா, நம்ம கையில் பூச்சி கடி வாங்க முடியாது. ஏற்கனவே நிறைய கடி வாங்கியாச்சு, சொல்லி முடியல என் கையில் எடுத்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் தேன் இருக்கா? இல்லை, தேன் இல்லை.
யோ தேனே இல்லையோ,
யோ வெறும் பூச்சி நம்ம வச்சு வந்து ஏழாவது தெரிஞ்சு.
பார்த்தீங்கன்னா அவர் தலையை உள்ளே விட்டு தேடிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சாறு ஏடால் போயிட்டாச்சு. ஒரு ஒரு ஏடா எடுக்கல வெளியே. அதில் பார்த்தீங்கன்னா மொத்த ஏய் நசுக்காத நசுக்காத, தேன் பூச்சி மட்டும் நசுக்கிறாது,
கடிச்சிருச்சுப்பா, கடிச்சிருச்சு.
இழுத்து போட்டுரு, நசுக்காத, உயிரோடு கூட போட்டுரு. நசுக்கிட்டா தான் மொத்த தேன் பூச்சி கடிக்கிறது நம்மளை. தேன் எடுத்தாச்சு. எடுத்த இடத்துலேருந்து தேனை வச்சுட்டு நம்ம கிளம்புறோம். ஏப்பா உயிரே போனாலும் தேன் பூச்சி எடுத்து தான் வரணும் மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா நம்ம தேன் பூச்சி எந்த பூச்சியும் நசுக்கக்கூடாது. நசுக்கிட்டிங்கன்னா நம்மளை எல்லா தேன் பூச்சி கடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பார்த்தீங்கன்னா பூச்சிங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம தேனை ஒன்று எடுத்துகிட்டு இங்கே மற்ற மீட்டெல்லாம் இடம்லாம் இங்கே வச்சுட்டு போகிறோம். ஏன்னா அந்த குடும்பம் அப்படியே கண்டினியூ ஆகும். இல்லைன்னா கிளம்பிடுங்க அந்த குடும்பம்.
கையை காட்டு அச்சு போட்டுருவாங்க.